அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்குமுல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸ்அலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ ஹைரல் ஹதீ ஹதீ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுவினுடைய வார்த்தை, வழிகாட்டுதலில் சிறந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், செயல்களில் தீயது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படுவது. மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படுகிற ஒவ்வொரு செயலும் பிதஅத், அனாச்சாரம். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திலே கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் மக்களுக்கு நினைவூட்டி எச்சரிக்கை செய்ததை உங்களுக்கு நினைவூட்டியவனாக என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய நோன்புகளை முழுமையாக நிறைவு செய்துவிட்டு அவனால் விதிக்கப்பட்டிருக்கிற பெருநாளுடைய தொழுகையை நிறைவு செய்துவிட்டு ஒரு அருமையான நேரத்திலே நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தருணத்திலே கடந்த ஒரு மாத காலமாக இந்த ரமலானுடைய நேரத்தில், இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் வைத்த நோன்புகள், நாம் தொழுத தொழுகைகள், இன்னும் அதிகம் அதிகமாக நாம் இறைவனோடு தொடர்பு படுத்தக்கூடிய செயல்களை செய்து கொண்டிருந்தோம்.
ஒரு வருடமாக உறங்கிக் கொண்டிருந்த மரப்பெட்டிக்குள்ளே உறங்கிக் கொண்டிருந்த குரான் இந்த ரமலான் மாதத்திலே வெளியே வந்திருக்கும் ஒவ்வொரு வீடுகளில். போன ரமலானுக்கு குரானை ஓதிய பெண்மணிகள் இந்த ரமலானில் தான் அந்த குரானை எடுத்து ஓதி இருப்பார்கள். இனி மறுபடியும் இந்த பெருநாள் முடிந்த பிறகு அந்த குரானை தூக்கி பத்திரமாக வைத்துவிட்டு அடுத்த ரமலான் வரும் வரை காத்து கொண்டிருப்பார்கள். அப்ப இப்படியாக நம்முடைய இந்த ஒரு மாத காலம் நாம் எடுத்துக்கொண்ட இந்த ரமலானுடைய பயிற்சி என்பது வெறுமனே ஒரு மாத காலம் நாம் செய்யக்கூடிய இபாதத்தாக கடந்து போக போகிறோமா, அல்லது இந்த ரமலானில் எடுத்துக்கொண்ட பயிற்சியை இன்னும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு இனி வரக்கூடிய அடுத்த ரமலான் வரைக்கும் இன்னும் நம் ஆயுட்காலம் முழுவதும் இந்த பயிற்சியினுடைய விளைவாக நாம் நம்முடைய வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வரப் போகிறோமா? சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் இந்த நோன்பை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். எதுக்காக கடமையாக்குனா? பசியினுடைய அருமையை உணர வேண்டும் என்பதற்காகவா? ஒரு எல்லா நாளும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நாள் வித்தியாசமா சாப்பிடுங்கப்பா. காலையில 3 வேளை சாப்பிட்ற ஆளுங்க காலையிலேருந்து பட்டினி கிடந்துட்டு கொஞ்சம் சாயங்காலத்துலேருந்து சாப்பிடுங்கப்பா, இப்படின்னு ஒரு வித்தியாசம் காட்டுவதற்காகவா? எதற்காக அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கினான்? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயத்தினுடைய 183வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தின் மீது நோன்பை கடமையாக்கியது போலவே உங்கள் மீதும் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். எதற்கு தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சவாதிகளாக ஆக வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் இந்த நோன்பை நமக்கு கடமையாக்கி ஒரு வணக்க வழிபாடாக நிர்ணயித்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இந்த நோன்பை கடமையாக்கியதுடைய நோக்கமே நீங்கள் இரையச்சம் பெற வேண்டும், இரையச்சவாதிகளாக ஆக வேண்டும். லஅல்லக்கும் தத்தகூன். அப்போ ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயல் இன்ன காரியத்திற்காக என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அப்ப அந்த செயலை செய்தால் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கிறதா? ஒரு மாச காலம் ஒருத்தர் டிரைவிங் போறார், கார் ஓட்டுவதற்கு பழகுகிறார். ஒரு மாத காலம் நல்லா சிறப்பாக அந்த கார் ஓட்டுகிற பயிற்சியை எடுக்கிறார். நல்லா கார் ஓட்ட கத்துக்கிட்டு ஒரு மாசம் கழிச்சு வாகனத்தை காரை ஸ்டார்ட் பண்ண தெரியாமல் ஒருவன் இருந்தால் அவன் எவ்வளவு பெரிய முட்டாளாக இருப்பான், எவ்வளவு ஒரு நஷ்டமடைந்தவனாக போவான். ஒரு மாத காலம் ஒரு பயிற்சி கம்ப்யூட்டர் கத்துக்க போறாரு, ஒரு தையல் கத்துக்கிற போறாங்க, ஏதோ ஒரு பயிற்சியை ஒரு மாத காலம் தொடர்ச்சியாக சிறப்பான முறையில் செய்துவிட்டு ஒரு மாதம் முடிந்த பிறகு அந்த எடுத்த பயிற்சியை பயனே இல்லாமல் கழித்தால் ஒருவனுடைய நிலை எப்படி கை சேதப்பட்டு போகுமோ அது போன்ற நிலையில் தான் இன்றைக்கு நம்முடைய நிலை. ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்திலே நமக்கு நாமே கேள்வி எழுப்பினால் தெரியும். இது நாள் வரைக்கும் ஐநேர தொழுகைக்கு வராத மக்கள், ஐநேர தொழுகைகளை ஒழுங்காக ஜமாத்தோடு கலந்து தொழுகாதவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே 5 நேரமும் கரெக்டா பள்ளிவாசல் நிரம்பி வழியுது.
அதே போல இன்னும் கூடுதலாக இரவுல நின்று தராவி தொழுகைகளை இன்னும் அதிகம் அதிகமான அமல்களை செய்யக்கூடியவர்களாக இந்த ஒரு மாத காலம் இந்த வேலைகளை செய்கிறோம். இது முடிந்த பிறகு இந்த பெருநாள் இந்த தொழுகை முடிந்துருச்சு, இனி வீட்டுக்கு போயிட்டு இந்த புது சட்டையெல்லாம் கலட்டி ஆங்கர்ல மாற்றுற மாதிரி இந்த ஈமான இரையச்சம் அனைத்தையும் அந்த சட்டையோடு சட்டையாக கலட்டி மாட்டிவிட்டு அடுத்து இன்னும் அடுத்த ரமலான் வரைக்கும் எந்த வித பள்ளி தொடர்பு இல்லை, குர்ஆனுடைய ஓதுதல் கிடையாது, நல்ல அமல்கள், இரவு வணக்கங்கள் எல்லாம் இந்த ரமலானில் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறதா? அப்ப நம்முடைய நிலையை நம்ம ஒவ்வொருத்தரும் யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட மக்கள் நாம் என்ன நிலைக்கு ஆளாவோம் என்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில் ஒரு எச்சரிக்கையை செய்கிறார்கள். இப்னு மாஜா என்கிற ஒரு ஹதீஸ் கிரந்தத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி, சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி யக்தூன யௌமல் கியாமா, மறுமை நாளிலே ஒரு கூட்டம் வருவார்கள், ஒரு உம்மத், என்னுடைய உம்மத்திலிருந்து ஒரு கூட்டம் மறுமை நாளிலே வருவார்கள். பிஹசனாத்தி அம்சாலி ஜிபாலி திஹாமத் பீதன், அந்த திஹாமா என்கிற ஒரு மலை இருக்கிறது, அங்கே அரபு தேசத்தில் அங்கே இருந்த ஒரு மலை, உஹது மலை மாதிரி திஹாமா என்கிறது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மலை. அந்த மலையை உதாரணம் காட்டி சொல்லுகிறார்கள், இந்த திஹாமா மலையளவு நன்மைகளை செய்த ஒரு கூட்டம் வருவார்கள் மறுமை நாளிலே. யஜ்அலுஹா அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹபாஅம் மன்சூரா, அவர்களுடைய நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் ஊதி தள்ளி ஒரு சிதறடிக்கப்பட்ட ஒரு தூசிகளை, தூசு துரும்பை சிதறடிப்பது போல அந்த மலையளவு நன்மைகளை அல்லாஹ் சிதறடித்து விடுவான், ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான். இதை கேட்ட உடனே சஹாபாக்கள் நடுநடுங்கி போகிறார்கள். திகாமா மலையளவு நன்மையை செய்த ஒரு கூட்டம் இவ்வளவு பிரம்மாண்டமான நன்மைகளை மறுமையில் எடுத்து வருகிறார்கள், அல்லாஹ் அதையெல்லாம் ஊதி தள்ளி தூசியை உதறுவது போல் உதறி விடுவானா? அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு மிகுந்த அச்சமாக இருக்கிறது. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, கால சௌபான் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, சிஃப்ஹும் லனா வ ஜல்லிஹிம் லனா, எங்களுக்கு நீங்கள் அவரை பற்றி, அந்த கூட்டத்தை பற்றி எங்களுக்கு தெளிவுபடுத்தி விடுங்கள், எங்களுக்கு கிளியர் பண்ணிடுங்க, அவங்க எப்படிப்பட்ட கூட்டம் என்பதை விளக்கி சொல்லி விடுங்கள். அன்லா நகூன மின்ஹும் வ நஹ்னு லா நஅலமு, நாங்கள் அவர்களை பற்றி அறியாமல் இருந்தால் ஒருவேளை அறியாமையிலே அந்த கூட்டத்தில் நாங்களும் சேர்ந்து விடுவோம், எங்களுக்கு அந்த கூட்டத்தார் யார் என்பதை தெளிவுபடுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, காலாம அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் இஹ்வானுக்கும், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், வமின் ஜில்தத்திக்கும், உங்களை சேர்ந்தவர்கள், இந்த முகம்மதுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள் உங்களிலிருந்து தான் வருவார்கள். வயஹுதூன மினல் லைலி கமா தஹுதூன், உங்களை போன்றே இரவில் நின்று வணங்குவார்கள், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள், நல்ல அமல்களை செய்வார்கள், எல்லா காரியங்களையும் உங்களோடு சேர்ந்து செய்வார்கள். செய்த அந்த மக்கள் அக்வாமும் இதா ஹலௌபி மஹாரிலை வலாக்கின்னஹும், ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? இதெல்லாம் கூட்டத்தோடு ஜமாத்தா இருக்கும்போது செய்வார்கள். எல்லாரும் தொழும்போது தானும் தொழுவார்கள், எல்லாரும் ஒரு அமலை செய்யும் போது தானும் போய் செய்வார்கள். ஆனால் தனிமையில இருக்கும்போது, தனித்து இருக்கும் போது அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ, அல்லாஹ் எதையெல்லாம் ஹராம் என்று சொல்லியிருக்கிறானோ அதையெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் செய்வார்கள். இப்படிப்பட்ட மக்கள் தான் நாளை மறுமையில திகாமா என்கிற ஒரு மலையளவு நன்மையை கொண்டு வருவார்கள். அவர்களுடைய நன்மைகளை எல்லாம் செல்லா காசாக ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் ஊதி தள்ளி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்களே. நான் ஒவ்வொருவருக்கும் நமக்கு சொல்லப்பட்டது போல் இருக்கிறது. நான் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்தால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது? ரமலான் வந்துட்டா எல்லாரும் தொழும்போது நம்மளும் போய் தொழுகிறோம். எல்லாரும் ஒரு இஃப்தார் நிகழ்வு, இல்லை ஏதோ ஒரு பயான் நிகழ்வு, ஏதோ ஒரு ஒரு ஈமானிய அமர்வு, எல்லாவற்றிலும் மக்களோடு மக்களாக கலந்து கொள்கிறோம். எல்லாரையும் சொல்லவில்லை, ஒரு சிலருடைய எண்ணம் எப்படி இருக்கும்? இந்த ஜும்மா தொழுகைக்கு கூட போகாட்டி பாய் கேட்பாங்களே, என்னப்பா ஜும்மா கூட தொழுகாம இருக்கிற 4 பேர் கேட்பாங்களே, அதுக்காகவே சில பேர் ஜும்மா தொழக்கூடிய நிலை. எல்லோரையும் சொல்லவில்லை, ஒரு சிலர் பெருநா தொழுகைக்கு கூட போகலைன்னா 4 பேர் கேட்பாங்களே நம்மளை, அப்படிங்கிறதுக்காக மக்களோடு மக்களாக கூட்டத்தோடு கூட்டமாக செய்யக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் நாம தனித்து இருக்கும் போது, தனிமையில இருக்கிற போது அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? கூட்டமாக இருக்கும்போது நல்ல அமல்களை செய்கிறோம், தான தர்மங்களை செய்கிறோம், கூட்டமாக சேர்ந்து ஃபித்ரா வசூல் பண்ணி கொடுக்கிறோம், கூட்டமாக சேர்ந்து ஒரு ஜகாத்தை கொடுக்கிறோம், கூட்டமாக சேர்ந்து ஒரு செயல்களை செய்கிறோம். ஆனால் அதே செயலை தனியாக இருக்கும்போது செய்வோமா? இந்த ரமலான் மாதம் முழுக்க இரவில் நின்று தராவி தொழுகைகளை, இரவு தொழுகைகளை தொழுதோம். இந்த ரமலான் முடிந்து விட்டது. இன்றைக்கு இரவு தொழுகையை தொழப்போவது எத்தனை பேர்? இன்றைக்கு எத்தனை பேர் இஷா தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே ஒரு 2 ரக்காயத்தோ 4 ரக்காயத்தோ 8 ரக்காயத்துக்குள்ள எதையோ தொழுது அல்லாஹ்விடத்திலே மன்றாடி, இன்றைக்கு யாருமே இல்லாவிட்டாலும் வீட்டிலாவது தனிமையிலாவது எங்காவது இன்றைக்கு இந்த இரவு தொழுகை எத்தனை பேர் தொழப்போகிறோம்? நம்மை நாமே கேள்விக்கு உள்ளாக அந்த கேள்வி நமக்கு நாமே கேட்டு பார்த்தால் நமக்கே அதற்கான விடை தெரியும். நம்ம அந்த மாதிரியான குறைவான மக்கள் தான் இருக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் ஒரு செயலை செய்திருக்கிறோம், அந்த பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த பயிற்சியினுடைய பலன்கள் கிடைக்காத நிலையில மரணித்தால் எத்தனை பேருக்கு இந்த ரமலான் கிடைக்கவில்லை? கண்ணியத்திற்குரிய மக்களை சிந்திச்சு பாருங்க. தலை நோன்பு முதல் பிறை பார்த்த போது நம்மோடு இருந்த மக்கள் இந்த 15 நோன்புக்கு அப்புறம் ஒரு சிலர் வபாத்தாகி விட்டார்கள், சென்று போய்விட்டார்கள். இந்த பெருநாள் தொழுகைக்கு ஒரு சிலர் இருக்கவில்லை. நம்மோடு இருந்தவர்கள் பெருநாளில் முதல் திராவியால நம்மோடு வந்து நின்ற மக்கள் எப்படியெல்லாம் மௌத்து அல்லாஹ் ஏற்பட்ட. நம்ம ஊர்ல எப்படி எங்க வித்தியாசமான மௌத்துகள். ஒரு பக்கத்து வீட்டில் மரத்தை வெட்டினால் ஒரு தேனி கொட்டி ஒரு சகோதரர் மரணித்து விட்டார். எப்படியான மௌத்தை அல்லாஹ் கொண்டு வருகிறான் கண் முன்னாடி காட்ட நம்ம ஊர்ல 1000 உதாரணங்கள் சொல்ல முடியும். ஒரு ஜனாசாவை அடக்க சென்ற ஒரு சகோதரர் கரண்ட் சாக்கடிச்சு இறந்து போனார். அவர் இன்னொரு ஜனாசாவை அடக்கம் செய்ய போனவர் அவர் ஜனாசாகி விட்டாரா இல்லையா? எப்படியான சம்பவங்கள் அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த ரமலானை பரிபூரணமாக அடைகிற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறானே, அந்த ரமலானை அடைந்தும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாட்டி, நம்முடைய நிலைமை சரியாகவில்லை என்றால் நம்முடைய நிலைமை என்னவாகும் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையாக எச்சரிக்கை செய்தாங்க. இறுதியாக இந்த செய்தியை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு 3 விஷயங்களை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். அவன் நாசமாகட்டும் என்றார்கள். அவன் மூக்கு மண்ணை கவ்வட்டும், அவன் நாசமாகட்டும் என்று ஒரு 3 சாராரை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறார்கள். அது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. என்ன? ஒரு முதல் சாரார், அல்லாஹ்வுடைய தூதரின் பெயர் நினைவு கூறப்பட்டும் அல்லாஹ்வின் தூதர் மீது சலவாத்து கூறாமல் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும். அதே போல இன்னொரு ஒரு மனிதன், அவனுக்கு தாய் தகப்பன் பெற்றோர்கள் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ உயிரோடு இருந்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்து அதன் மூலம் அவன் நன்மைகளை பெற்றுக்கொள்ளவில்லை ஆனால் அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்றார்கள். அதே போல இன்னொரு சாராரை சொன்னார்கள், ரஹிம் அன்ஃபு ரஜுலின் தஹல அலைஹி ரமலான் சும்ம சலஹ கபுல ஐயுகஃபிர லஹு. யார் ரமலான் மாதத்தை அடைந்தும் அவனுடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில் ஒருவன் போகிறானோ, ஒரு ரமலானை அடைந்து பரிபூரணமாக 30 நாட்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படாவிட்டால் அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும், ரஹிம் அன்ஃப், அவன் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. அப்படிப்பட்ட நிலைக்கு அஞ்சி கொண்டவர்களாக நாம் நம்முடைய செயல்பாடுகளை நம்முடைய வந்து இந்த பெருநாள் தினத்தில் ஒரு உறுதி ஏற்க வேண்டும். இந்த ரமலானில் நாம் ஏற்றுக்கொண்ட, நாம் கற்றுக்கொண்ட, நாம் கடைபிடித்த இந்த பயிற்சிகள் இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ச்சியாக செய்யக்கூடியவனாக அடுத்த ரமலான் வரும் வரைக்கும் இன்னும் என்னுடைய இபாதத்துகளை அமல்களை நான் அதிகரித்துக் கொள்வேன் என்கிற ஒரு உறுதியோடு தான் இங்கு இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலைந்து செல்ல வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இறுதியாக இந்த பெருநாளுடைய உரை நிறைவு கோருகிறது. ஒரு சில விஷயங்கள் நினைவூட்டுகிறோம். பெருநாள் தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் ஒரு வழியில் வந்தவர்கள் திரும்பி செல்லும் போது மறு வழியிலே அதே வழியில் செல்லாமல் கொஞ்சம் மாற்று பாதையில் செல்லுங்கள். அதே போல இந்த தினம் என்பது அதிகம் அதிகமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூற வேண்டிய நாள். அதிகம் அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள், இறைவனை புகழுங்கள், துதியுங்கள், அவனிடத்தில் பிரார்த்தனைகளை செய்யுங்கள். அதிகம் அதிகமாக இந்த திடலில இருந்து இந்த நாளுக்கென்றே ஒரு பரக்கத்து இருக்கிறது, அந்த அருள் வளத்தை பெற்றவர்களாக இந்த திடலிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தி உங்களுடைய தேவைகளை இறைவனிடத்திலே மன்றாடி கேளுங்கள். இன்னும் முக்கியமான ஒரு செயல், அதிகம் அதிகமாக தான தர்மங்களை செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு பெருநாளிலும் சொன்னார்கள், நீங்கள் அதிகம் அதிகம் தான தர்மங்களை செய்யுங்கள். ஒரு பேரிச்சம்பளத்துடைய துண்டை தர்மமாக கொடுத்தாவது நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த தினத்தில் இந்த பள்ளி குறித்து முன்பே அறிவிப்பு செய்திருந்தார்கள். இந்த நெடுஞ்சாலையிலே, இந்த பைபாஸிலே இந்த பள்ளி அனைத்து வழிப்போக்கர்களுக்கும் பயணிகளுக்கும் ஒரு பிரயோஜனமாக மிகுந்த பயனுள்ளதாக இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. இதனுடைய தேவைகளை கருதி அதிகம் அதிகமாக நீங்கள் பொருளாதாரத்தை உதவிகளை செய்யுங்கள், அதிகம் அதிகமாக துவா செய்யுங்கள் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.